Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ கிருஷ்ணனும் முருகனும் சேர்ந்து வரும் சிறப்பான நாளை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவலோக அரசனான இந்திரனும் தேவர்களும் வேண்டிக் கொண்டதன்படி சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து ஒரு குழந்தை தெய்வம் தோன்றியது. மற்றொரு புறம் பூமியில் தீய செயல்களை செய்து வரும் மனிதர்களின் பாரத்தை தாங்க முடியாத பூமாதேவியின் வேண்டுகோளின்படி சிறைச்சாலையில் ஒரு குழந்தை தெய்வம் தோன்றியது. இப்படி இரு தெய்வங்களும் வெவ்வேறு நாளில் வெவ்வேறு இடங்களில் உலகின் நன்மைக்காக பிறப்பெடுத்தனர். யார் அவர்கள்? எதற்காக அவர்களை பற்றி இப்போது தெரிந்து கொள்ள வேண்டும்? பூமி தாயின் வேண்டுகோளின்படி ஒரு அஷ்டமி திதியன்று நள்ளிரவில் சிறைச்சாலையில் பிறந்தவரே கிருஷ்ண பகவான். இதனாலே கோகுலாஷ்டமி கொண்டாடப்படுகிறது. தேவர்களின் வேண்டுதலின்படி சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றி 6 கிருத்திகை பெண்களால் எடுத்து வளர்க்கப்பட்டவரே ஆறுமுகம் கொண்ட முருகப்பெருமான். இதனாலே கிருத்திகை முருகனுக்கு உகந்ததாகிறது. அதிலும் அம்மனுக்கு உகந்த ஆடி கிருத்திகை இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். குழந்தை கண்ணன் அவதரித்த நாளும் குழந்தை முருகப்பெருமானை எடுத்து வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் பொருட்டு வரும் கிருத்திகை நட்சத்திரமும் ஒரே நாளில் இணைந்திருப்பது மிகவும் அதிசயமான ஒன்றாகும். அன்புள்ளம் கொண்ட கிருஷ்ணனும் அறிவுத்திறன் மிகுந்த முருகனும் ஒரே நாளில் வருகை புரிந்துள்ள இந்நாளில் இருவருக்கும் வழிபாடு செய்து எண்ணற்ற பலன்களை பெறலாம். கிருஷ்ணன் வேடம் இந்நாளில் கண்ணனுக்காக அழகான கோலமிட்டு வெண்ணெய் தயாரித்து வழிபடுவது நல்லது. வீட்டில் இருக்கும் அழகான மழலைகளுக்கு கிருஷ்ணன் வேடமிட்டு பூஜை அறையில் குழந்தை கிருஷ்ணனின் சிலைகள் வைத்து அழகாக அலங்கரிக்க வேண்டும். பாத கோலங்கள் குழந்தை கிருஷ்ணனை வரவேற்கும் விதமாக வீட்டில் வெள்ளை மாவால் சிறு சிறு பாத கோலங்கள் இடப்படுகின்றன. வெண்ணையும் முறுக்கும் சமையலும் கிருஷ்ணனுக்கு பிடித்த உணவுகளாக வெண்ணெய் அக்காரவடிசல், உருண்டை, சீடை, அடை, முறுக்கு போன்றவற்றை தயாரித்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். பக்தி பாடல்கள், கிருஷ்ணனின் பிறப்பு பற்றிய பஜனைகளில் கலந்து கொள்வது அல்லது வீடுகளில் கிருஷ்ணனின் பாடல்களை ஒலிக்கச் செய்யலாம். வேல் பூஜை மற்றும் தீச்சட்டி. ஆடி கிருத்திகையான இன்று வீட்டின் பூஜை அறையில் இருக்கும் முருகனின் படத்திற்கு மலர்கள் சாற்ற வேண்டும். பின்னர் முருகனுடைய வேலுக்கு சந்தனம் மற்றும் குங்குமத்தால் பொட்டு வைத்து மலர்களை தூவி வழிபாடு செய்ய வேண்டும்.
வீட்டில் வழிபட இயலாதவர்கள் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு செய்யப்படும் அபிஷேக பூஜைகளில் கலந்து கொள்ளலாம். காலடி மற்றும் பால்குடம். ஆடி கிருத்திகை அன்று முருகனுக்கு பால்குடம் மற்றும் காவடி ஏந்தி ஊர்வலம் சிறப்பு. திருப்புகழ் பாடல்கள். முருகனுக்கு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழ் பாடல்கள் அல்லது முருகனுக்கு உகந்த மந்திரங்களை உச்சரிப்பது மிகவும் சிறந்ததாகும். கண்ணனின் கருணை நம் இதயத்தில் ஒலிக்க, முருகனின் வேல் நம் மன உறுதியை செதுக்க, இந்நாள் நம்மை சரணாகதியால் நனைய வைத்திடட்டும். கோகுலாஷ்டமி அன்று கிருஷ்ணன் மற்றும் முருகனை வழிபடும் முறைகளை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.